ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஒரு 2 வீக்ஸாக இங்கே தான் என் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஊருக்கு போயிருக்காங்க. ஓகே, இதை நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து அதை பற்றி தான். எனக்கு வந்து டீனேஜாக இருக்கும்போது, நான் ஸ்கூல் காலேஜ்லாம் படிக்கும்போது அம்மாவுக்கும் எனக்கும் நிறைய சண்டை வரும். நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய சண்டை, நிறைய கோவம் அதெல்லாம் வரும். ஏன் நம்மக்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, நம்மளை வந்து இவங்களுக்கு பிடிக்கலையா, நம்ம வந்து பசங்களை ஒரு மாதிரியும் நம்மளை ஒரு மாதிரியும் நடத்துகிறாங்களா, அதாவது ஐ மீன் என்னோடய அண்ணன் தம்பியும் என்னையும் வேறு வேறு மாதிரி பார்க்குறாங்களா, இந்த மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கோவம்லாம் எனக்கு வந்து வந்திருக்கு. சொல்லப்போனால் அவங்களுக்கும் என் மேலே பயங்கர கோவம் வந்திருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன். ஆனால் பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இருக்காது. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கே வந்து அவ்வளோ இரிட்டேட் ஆகும் ரெண்டு பேருக்குமே. பட் அது இப்போ யோசிக்கும்போது அது ஏன் அப்படி நடந்துச்சுன்னா, மேபி அந்த ஏஜ் ஃபேக்டராக இல்லை அந்த ஜென்ரேஷன் கேப்பாக அந்த மாதிரி என்ன ரீசன் எனக்கு தெரியல. மேபி அந்த டீனேஜில் அப்படி தான் இருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. பட் அம்மாவோட அருமை வந்து எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம். அதுலேயும் ஸ்பெஷலாக சொல்லணுன்னா, நான் வந்து ஒரு அம்மாவாக ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்து ஃபுல்லாக வந்து கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. இது எதுக்காக நான் இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் வீட்லேயும் ஏதாவது டீனேஜ் பசங்க இருக்கலாம், இல்லை யாராவது டீனேஜ் பசங்க இந்த வீடியோஸை வந்து பார்த்துட்ருக்கலாம். இப்போ நடக்கிற அதாவது உங்களுக்கும் இந்த மாதிரி அம்மா அப்பாக்குள்ளேயோ உங்களோடையும் சரி, உங்களுக்கும் அம்மா அப்பாவுக்கும் இடையில வந்து ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் இப்போதைக்கு வரும்போது அதை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து அம்மா அப்பாவை வந்து ப்ளீஸ் வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக அந்த ஏஜ் ஃபேக்டர்னால் வரக்கூடியது தான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, அம்மா அப்பாவை தாண்டி நமக்கு வந்து நல்லது நினைக்கிறவங்க வேறு யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பாக நான் 100% ஷுவராக அதை மட்டும் சொல்லுவேன். எனக்கு வந்து நான் அந்த வயசில் இருக்கும்போது இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு யாருமே இல்லை. அது ஐ மீன் எனக்கு யாரும் சொல்லலை, இதை வந்து இது இப்படி தான் இருக்கும், இந்த ஏஜில் இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் வச்சு யோசிக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு வந்து யாரும் சொல்லலை. பட் எனக்கு இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. நம்ம பொண்ணுங்களுக்கு வந்து பொதுவாக அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஆனால் நம்ம மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வந்து அப்பாவை விட அம்மா கூட வந்து ரொம்ப கனெக்ஷனாக நான் ரொம்ப அட்டாச்சாக இருப்போம். அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு அப்போ தான் வந்து தெரிய வரும். கண்டிப்பாக நமக்கும் சரி அவங்களுக்கும் சரி, பொண்ணை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோங்கிற அந்த ஃபீல் வந்து நமக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வரும். ஸோ இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும், கண்டிப்பாக இதை மட்டும் ஷுவராக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பா கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய நேரம் ஃபோன் பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக அம்மா அப்பாவோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை அம்மா நம்ம கூட வந்து ஸ்டே பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெலாம் அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஒவ்வொரு கதை கட்டி பேசுவாங்க, நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. இந்த இதுக்கெலாம் பயந்தே வந்து நம்ம வந்து நம்ம போகிறதையும் தவிர்ப்போம், அவங்க இங்கே வந்து இருக்கிறதையும் கண்டிப்பாக தவிர்ப்பாங்க. பொண்ணு வீட்டில் அவ்வளோ சீக்கிரமாலாம் வந்து அம்மாக்கள் வந்து தங்கிட மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. அம்மா அப்பாவை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க. ஒரு சில சண்டைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு அம்மா அப்பாவை வந்து இப்படி தான் இவங்க நம்மளை பிடிக்கல அவங்களுக்கு அப்படின்னு ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஓகே, இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.